எந்த விஷயத்துல எந்த விஷயத்துல தெளிவாய்க்கணும்? மார்க்கம் எங்களுக்கு முன்னோர்கள் காட்டி தந்தது தான். நான் அடிக்கடி சொல்றது தான், ஹிஜ்ரி இருநூத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு தான் கடைசி மதஹபுடைய இமாம் இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் வஃபாத்தானாங்க. இமாம் அபு ஹனீஃபா ஹிஜ்ரி எண்பதுல பிறந்து நூத்தி ஐம்பதுல, இமாம் மாலிக் தொண்ணூத்தி நாலுல பிறந்து நூத்தி எழுபத்தி ஒன்பதுல, இமாமுனா ஷாஃபிஈ நூத்தி ஐம்பதுல பிறந்து இருநூத்தி நாலுல, இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் ஹிஜ்ரி நூத்தி அறுபத்தி நாலுல பிறந்து இருநூத்தி நாற்பத்தி ஒன்றுல வஃபாத்தானாங்க. இந்த நாலு மதுஹபும் உலகத்துல வந்த நாளேல இருந்து ஹிஜ்ரி ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஏழு வரைக்கும் உள்ள காலத்துல ஆயிரத்தி இருபத்தி ஆறு வருஷமா இந்த பூமியில மதுஹப் வானாண்டு பேசின ஒரு Muslim வாழ்ந்ததில்லை. ஒரு Muslim. நான் இதை எட்டு வருஷமா மெம்பர் மெம்பரா சேலஞ்ச் பண்ணி வரேன். ஏழு மணி கொண்டு வாங்க, யாரையாவது ஒருத்தரை ஒருத்தரை கொண்டு வாங்க இப்படியான பேச்சு பேசினவர். எவ்வளவு காலமா? எவ்வளவு காலம்? ஆயிரத்தி இருபத்தாறு வருஷம். ஆயிரத்தி இருபத்தாறு வருஷமா இந்த உம்மத்துல உள்ள லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான உலமாக்கள் எந்த வழிக்கு உடன்பட்டாங்களோ அந்த வழியில குறை காண்றவங்க யாரு? நீங்களே தீர்மானிச்சுக்கோங்க. இதுக்கு முடிவு நான் தரமாட்டேன், நீங்களே முடிவெடுங்க, உங்களுக்கே முடிவெடுக்கலும். அதனால மேலான சகோதரர் பெரியவர்கள, முக்கியமான விஷயம் நாங்க விளங்கணும், எங்கட முன்னோர்கள் காட்டி தந்ததுதான் எங்களுக்கு Deen.